Annai Thagaval சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு மோட்டார் வெஹிக்கிள் மெயின்டெனன்ஸ் டிபார்ட்மெண்ட் சென்னையில் பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு மோட்டார் வாகன பராமரிப்புத்துறை சென்னை. எம்ப்ளாய்மெண்ட் டைப் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அப்ரெண்டிஸ் ட்ரைனிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. டியூரேஷன் ஒன் இயர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் எத்தனை போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எழுபத்தொம்போது போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் அப்படின்னா, கிராஜுவேட் அப்ரெண்டிஸ் இன்ஜினியரிங் அல்லது டெக்னாலஜி மற்றும் டிப்ளமோவில் டெக்னீஷியன் அப்ரெண்டிஸ் இன்ஜினியரிங் மற்றும் டெக்னாலஜி போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கே அப்படின்னா தமிழ்நாடு. கிராஜுவேட் அப்ரெண்டிஸ் இன்ஜினியரிங் மற்றும் டெக்னாலஜி அதில் எந்த கேட்டகரியில் எடுக்கிறாங்க அப்படின்னா, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங்க்கு பதினெட்டு போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் டிகிரி இன்ஜினியரிங் அல்லது டெக்னாலஜி ரெகுலரில் ஃபுல் டைம் படித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Second technician diploma apprentice mechanical engineering அல்லது ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங்க்கு அறுபது போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. DIPLOMA இன்ஜினியரிங் அல்லது டெக்னாலஜி ரெகுலர் மற்றும் ஃபுல் டைமில் படித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிராஜுவேட் அல்லது DIPLOMA ஹோல்டர்ஸ் இன் இன்ஜினியரிங் அல்லது கிராஜுவேட் இன் ஜென்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி இந்த வருஷத்தில் பாஸ் பண்ணவங்க மட்டும்தான் இதுக்கு விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, age limit will be followed as per apprenticeship policy அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பே ஸ்கேல் என்ன அப்படின்னா, கிராஜுவேட் அப்ரெண்டிஸ் இன்ஜினியரிங் மற்றும் டெக்னாலஜி முடித்தவங்களுக்கு nine thousand rupees per month அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டெக்னீஷியன் DIPLOMA அப்ரெண்டிஸ் முடித்தவங்களுக்கு எயிட் தௌசண்ட் ருபீஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க per month. Method of selection எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா, ஆன்லைன் மூலியமாக தான் இதுக்கு விண்ணப்பிக்க முடியும். ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்கிறவங்கள மெரிட் லிஸ்ட் ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணுறாங்க. அடுத்தது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் மூலியமாக தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிக்ளரேஷன் ஆஃப் ஷார்ட் லிஸ்ட்டு வந்துட்டு என்றைக்கு வெளியிடுறாங்க அப்படின்னா, இருபத்தி அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு டிக்ளேர் பண்ணுவோம், ரிசல்ட் வெளியிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Verification of certificate for short listed applicant at T N M V M D Chennai first week of November. Short list கேண்டிடேட்டில் select ஆனவங்களுக்கு November first week கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க கடைசி நாள் பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு பதினோரு மணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்கேன். விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேர்க. நன்றி, வணக்கம்.